நண்பர்கள் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது பாலா யூடியூப் சேனலின் அடுத்த வீடியோ பதிவு. இன்றைக்கி என்ன செய்ய போகிறோன்னா, நம்ம வந்து கடையில் வந்து கொத்தமல்லி, கருவேப்பிலை, புதினா இதெல்லாம் வந்து வாங்கிட்டு வருவோம். நம்ம சும்மா கேட்டாலும் இப்போலாம் தர்றது கிடையாது. அதனால் கேட்டால் பத்து ரூபாய்க்கு அப்படிங்கிறபோது அப்படின்னு கேட்டால் தான் மூணு கலந்து வைப்பாங்க. இல்லைன்னா என்ன தேவையோ அது பத்து ரூபாய்க்கு தருவாங்க. அந்த மாதிரி நம்ம வாங்கிட்டு வந்து வீ அடிக்கடி போய் நம்ம க கொத்தமல்லி கருவேப்பிலை கட்டுக்கட்டாக வாங்க முடியாது, அழுகி போனால். அதனால் நம்ம வீட்டிலேயே எப்படி ஸ்டோரேஜ் பண்ணி வச்சுக்கலாம் ஃப்ரிட்ஜில் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். இப்போ முதல் முதலாக பார்க்க போகிறது வந்து கொத்தமல்லி வந்து நம்ம பார்க்க போகிறோம். இதுக்கு வந்து இந்த மாதிரி இப்போ எங்கள் வீட்டில் ஏதாவது ஒரு பிளாஸ்டிக் டப்பா டைட் கண்டெய்னராக இருக்கணும், உங்களுக்கு மூடி டைட்டாக மூடக்கூடியதாக இருக்கும். அந்த மாதிரி வந்து வாங்கிக்கணும். நான் வந்து எங்கள் வீட்டில் பிரியாணி ஒரு வாட்டி வாங்கிட்டு வந்தோம் கடைகளில். அதை தான் இந்த டப்பா வந்து நான் வாங்கிட்டு வந்தேன். அதில் தான் வந்து இந்த கருவேப்பிலை கொத்தமல்லி தலையை வந்து ஸ்டோரேஜ் பண்ணி வைக்கிறது. இந்த மாதிரி கொத்தமல்லி தலையில் வந்து இந்த வேஸ்டேஜெல்லாம் வந்து அதுலேருந்து நான் வந்து பிரித்து எடுத்துட்டேன். இந்த மாதிரி அழுகுனது எல்லாமே வந்து பிரித்து எடுத்துட்டேன். ஸோ நல்லதாக தான் பார்த்து வைக்கணும். அப்படியே கடையில் வாங்கிட்டு வந்ததோடு வைக்கக்கூடாது. அப்படி வச்சிங்கன்னா அழுகி தான் போகும். இந்த மாதிரி நான் வந்து நல்லா பிரித்து எடுத்துட்டேன் பாருங்கள். எந்த வேஸ்டேஜும் இல்லை, அழு அழுகலை அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. பார்த்துக்குங்க, நல்லா ஃப்ரெஷ்ஷாக வாங்கிட்டு வந்திருக்கேன். இப்போ இதை எப்படி நம்ம ஸ்டோரேஜ் பண்ணி வைக்கிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். நம்ம இந்த மாதிரி டிஷ்யூ பேப்பர் வந்து கடைகள்லேயே விற்கிது. இல்லைன்னா நீங்கள் கல்யாணத்துக்கு ஹோட்டலுக்கு போனீங்கன்னா கை துடைக்கிறதுக்காக ஒரு டிஷ்யூ பேப்பர் கொடுப்பாங்க. அந்த மாதிரி நீங்கள் வந்து அவங்கள்ட்டேருந்து வாங்கிட்டு வந்துக்கலாம். நீங்கள் இல்லைன்னா ஒரு பண்டிலாகவே வாங்கி வச்சுக்கிட்டிங்கன்னா அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாகும். தோசைக்கல் துடைக்கிறதுக்கு அதை யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி வந்து காய்கறிகள் வந்து ஃப்ரிட்ஜில் வைக்கும்போது அந்த கூலிங் தன்மையினால் தண்ணி வந்து அப்படியே நீர்த்தி வலைகளாக இருக்கும். அதெல்லாம் இல்லாமல் அது அந்த மாதிரி இருக்கிறத வந்து இந்த த டிஷ்யூ பேப்பர் வந்து உறிஞ்சிக்கும். அதனால தான் வந்து ரொம்ப நாளைக்கு ஸ்டோரேஜ் பண்ணி வைக்க முடியுது. ஸோ நான் அந்த மாதிரி டிஷ்யூ பேப்பரை அடியில் போட்டுட்டேன். நான் போட்டுட்டு ரொம்ப அமுக்கி வைக்கக்கூடாது, ஃப்ரீயாக தான் வைக்கணும். உங்களுக்கு அமுக்க அமுக்காமல் காத்தோட்டம் வந்து உள்ள ஃப்ரீயாக ஏர் வென்டிலேஷன் போகிற மாதிரி இருக்கணும் உங்களுக்கு. இதை பாருங்கள், இப்போ ஃப்ரீயாக தான் வச்சுருக்கேன் நான். ஸோ இது மேலே ஒரு டிஷ்யூ பேப்பரை போட்டேன் நான். அவ்வளோதாங்க. இது வந்து மூடி அப்படியே வச்சிட வேண்டியதான் ஃப்ரிட்ஜில். ஃப்ரிட்ஜில் வந்து கீழே நம்ம எப்பொழுதுமே காய்கறி இதெல்லாம் வைப்போம்ல, அதே மாதிரி இதில் வச்சுக்கலாம். நம்ம நம்ம வந்து ஃப்ரீசரில் வைக்கக்கூடாது. எக்காரணம் கொண்டும் நம்ம வந்து ஃப்ரீசரில் வந்து வைக்கக்கூடாது. அதனால் இப்படி வந்து மூடி வச்சுட்டு மூடி இங்கே கொச கொச நீட்டாக மூடி வைக்கிறோம். நம்ம மூடி வச்சுட்டு இதை வந்து டைட்டாக மூடிடணுங்க. இப்படி வச்சிட்டிங்கன்னா இது வந்து ஒரு மாதம் ஆனாலும் நமக்கு வேஸ்ட்டே ஆகாது. நான் வச்சு யூஸ் பண்ணி பார்த்துட்டு தான் இப்போ உங்களுக்கு அந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு பாருங்கிறேன். ரெண்டாவது வாட்டி டெய்லி வச்சு வச்சு இப்போ திறக்கிறோம்ல, யூஸ் பண்ண பண்ணும்போது இப்படி வந்து திறக்கிறோம். திறந்துட்டு இதை எடுத்து யூஸ் பண்ணிவிட்டு திரும்பவும் அதே மாதிரி தான் கவர் வச்சு அழகாக வந்து மூடிடணும் நம்ம. இதில் வந்து நீர் திவலைகள் இருக்கும், கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி. அதை வந்து நம்ம பேப்பர் வச்சோ இல்லை டிஷ்யூ பேப்பர் வச்சோ துணியை வச்சோ தொடச்சிட்டு தான் நெக்ஸ்ட் வாட்டி வந்து நம்ம மூடணும். இப்படி மூடி வச்சிங்கன்னா ஒரு மாதம் வந்து நம்ம வந்து கண்டிப்பாக இதை வந்து அப்படியே ஃப்ரெஷ்ஷாகவே யூஸ் பண்ணி டெய்லியும் எடுத்து எடுத்துகிட்டு நம்ம இந்த மேல் மூடியில் உள்ள தண்ணிகளை வந்து தொடச்சிட்டு நம்ம வச்சோம்னா அப்படியே இன்றைக்கி எப்படி வாங்குகிறோமோ அதே மாதிரி தான் இருக்கும். அந்த முப்பது நாளுமே நல்லா டைட்டாக இருக்கணும் மூடி, எந்த லூஸும் இருக்கக்கூடாது. அந்த மாதிரி இருந்துச்சுன்னா உங்களுக்கு வந்து ஒன் மந்த் வரைக்கும் நம்ம வந்து பாதுகாக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி தான் இதே மாதிரி தான் இந்த புதினா இலை. புதினா இலையில வந்து இந்த அடியில் வந்து கொஞ்சம் அழுகுன மாதிரி இருக்கும் உங்களுக்கு வேரெல்லாம். அந்த இதெல்லாம் வந்து கட் பண்ணிடணும். கட் பண்ணிவிட்டு இங்கே பாருங்கள், இப்போ இதில் வந்து வே வேர் வந்து ஒரு மாதிரி கருப்பாக இருக்கா, அதை வந்து கட் பண்ணிடணும். கட் பண்ணிவிட்டு ஒவ்வொன்றும் வைக்கும்போது நமக்கு வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் உங்களுக்கு. பாருங்கள், எல்லாமே வந்து நான் அழகாக அந்த இதெல்லாம் அழுகெல்லாம் வந்து கட் பண்ணி வச்சுட்டேன். அந்த அழுகலோடு வச்சிங்கன்னா மற்ற இலையும் வந்து வீணாக போயிடும் உங்களுக்கு. அதனால் பார்த்து இதை வந்து கவனமாக வைக்கணும். கொஞ்சம் டைம் மெனக்கட்டு தான் நீங்கள் செய்யணும். செஞ்சிட்டிங்கன்னா ஒன் மந்த் என்ன ஒன் மந்த் வரைக்கும் நம்ம வந்து தேவைப்படும் போது எடுத்து யூஸ் பண்ணிவிட்டு, ஆனால் ஃப்ரெஷ்ஷாகவே யூஸ் பண்ணணும். அதான் ஒரு முக்கியம். அது விஷயம் என்னென்னா, நம்ம எப்போ கடையில் வாங்குகிறோமோ எப்படி ஃப்ரெஷ்ஷாக இருக்குமோ அதே மாதிரி இது வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அதே மாதிரி கருவேப்பிலையும் அப்படி தான். இந்த மாதிரி டப்பாவில் தான் நீங்கள் யூஸ் பண்ணிக்கணும். கறிவேப்பிலை வந்து இந்த மாதிரி டிஷ்யூ பேப்பர் எடுத்துக்கணும். அதில் எல்லாத்துக்குமே டிஷ்யூ பேப்பர் அடியில் கட்டாயம் போட்டே ஆகணும். இந்த மாதிரி உதிரிகளாக வந்து நம்ம வந்து கருவேப்பிலை வந்து உருவி வச்சுக்கணும். நம்ம எதுவுமே வந்து போட்டு அமுக்கக்கூடாது உங்களுக்கு. பாருங்க, இப்போ எல்லாமே இதை வந்து கழுவெல்லாம் கூடாது, எதுவுமே கழுவக்கூடாது. கழுவாமல் கடையில் வாங்கிட்டு வந்த அளவுக்கே தான் நீங்கள் வச்சுக்கணும். யூஸ் பண்ணும்போது நம்ம கழுவி யூஸ் பண்ணிக்கணும். ஈரத்தன்மை ஈரமெல்லாம் இதில் வந்து படக்கூடாது. அதுக்காக தான் நம்ம ஃப்ரிட்ஜில் வைக்கும்போது அந்த நீர் திவலைகள் மாதிரி தண்ணி இருக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் அதை உறிஞ்சுறதுக்கு தான் வந்து நம்ம வந்து இந்த டிஷ்யூ பேப்பரை போடுறோம். ஓகேங்களா? மேலே ஒரு பேப்பர் போட்டு அதை வந்து மூடிடணும் நம்ம. இப்படி மூடி இப்போ வந்து இதை வச்சு மூடிட்டு இப்படி வெளியில் வச்சும் மூடலாம், இல்லை அப்படின்னா உள்ளே வச்சு நீங்கள் மூடலாம்.
வச்சு உள்ள வச்சு நம்ம வந்து மூடிக்கலாம். இப்படி மூடிட்டிங்கன்னா ஒரு மாதம் வரைக்கும் இந்த பொருட்கள் வந்து வீணாகவே போகாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் செய்து பாருங்கள், ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ வீ வீட்டில் ஃப்ரிட்ஜ் இல்லை அப்படிங்கிறவங்க என்ன செய்யலாம்னா, இந்த மாதிரி ஒரு பிளாஸ்டிக் டப்பாவில் வந்து கொஞ்சம் அளவு தான், ஒரு ஒன் ஒரு சென்டிமீட்டர் அளவு வந்து நம்ம வந்து தண்ணி வந்து முக்கிக்கணும். முக்கிக்கிட்டு இந்த மாதிரி புதினா கொத்தமல்லி எல்லாத்தையுமே வந்து வேர்லாம் எடுத்து கீழே உள்ளதெல்லாம் கட் பண்ணிடணும். இந்த அழுகல் பகுதி இதெல்லாம் எல்லாமே கட் பண்ணிவிட்டு நீட்டாக இதுங்கிட்டு இதில் வந்து தண்ணியில் வந்து இப்படி வச்சு கிச்சனில் வந்து ஜன்னல் ஓரமாக நம்ம வச்சுட்டோம்னு வச்சுங்க, அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து ஒன் வீக் வரைக்குமே வந்து இதில் வந்து நம்ம வந்து பாதுகாக்கலாம். நம்ம கருவேப்பிலையாக இருக்கட்டும், புதினாவாக இருக்கட்டும், கொத்தமல்லியாக இருக்கட்டும், எதாக இருந்தாலுமே நீங்கள் இப்போ நான் கொத்தமல்லியை ஃபுல்லாக இந்த டப்பாவில் அடைச்சிட்டேன் நான். அதனால் என்கிட்ட கொத்தமல்லி இல்லை. இப்போ உங்களுக்கு செஞ்சு காட்டுறதுக்காக தான் நான் இதை கொஞ்சோண்டு வச்சுருந்து உங்களுக்கு காட்டுறேன் நான். இதை வந்து ஜன்னல் ஓரமாக கிச்சனில் வச்சுட்டிங்கன்னா எப்பயும் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். நமக்கு வந்து நம்ம தேவையான போது உருவி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மற்றவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ஷேர் பண்ணுங்கள். Okay, bye bye, see you.